Nithyanandam. என்னோட ப்ரீவியஸ் வீடியோ நான் வந்து வலி வேதனை அதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கீங்க, த ஏகே கோபால் அப்படின்ட்டு. What about the pains caused by one's past decisions or ignorance and the suffering because of the guilt associated with it, how to overcome that அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்கு தமிழ்லேயே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா நான் தமிழில் வீடியோ போட்டிருந்ததுனால நான் தமிழ்லேயே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, உங்களோட சொந்த வாழ்க்கையினாலேயே நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா, அது உங்களோட வாழ்க்கையில் வேதனைகள், அது உங்களோட வாழ்க்கையில் வலி கொடுக்குது, அது உங்களோட வாழ்க்கையில் கில்ட்டாக மாறுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உண்மை என்னன்னா, இந்த ஹோல் பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் அப்படிங்கிறதே மூணு செப்பரேட்டான விஷயம் கிடையாது. எஸ்பெஷலாக பகவான் தொடர்ந்து இந்த கதவை திற காற்று வரட்டும் சத்சங்கத்தில் டைமை பற்றி ரொம்ப எலாபரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. எப்போ நம்மளோட காக்னேஷன் ஜீவா ஈஸ்வரா ஜெகத் பற்றி நம்ம வச்சிருக்கிற புரிதல் மாறுதோ அப்போ வந்து நம்மளோட பாஸ்ட்டுமே மாறிடுது. கிளியராக கேட்டுக்கோங்க, ஃபியூச்சர் மாறுறது மட்டும் இல்லை, பாஸ்டே மாறிடுது. ஸோ பாஸ்ட் மாறும் பொழுது நீங்கள் என்ன பெயின் அசோசியேட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது கரைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் பகவான் ரொம்ப அழகாக நேற்று சொன்னார் சத்சங்கத்தில், பிரபஞ்சம் மாயை இல்லை, நீங்க பிரபஞ்சத்தை பத்தி வச்சிருக்கிற கருத்து தான் மாயை. கிளியரா கேளுங்க, World is not an illusion, but the understanding and cognition that you have about the world is illusion அப்படின்னு நேத்து பகவான் சொன்னார். எல்லாமே இன்னைக்கு நீங்க எது கஷ்டம்னு சொல்லிட்டு நீங்க பாக்குறீங்களோ அது வந்து நாளைக்கு கஷ்டம் இல்லாம மாறிடலாம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில இது ஏன் இதை நான் இழந்துட்டேன்னா என் வாழ்க்கையில கஷ்டமா இருக்கும், இல்லை இது இதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு வச்சுக்கிறது எல்லாமே இன்னைக்கு இர்ரெலவெண்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன வயசுல ஒரு குழந்தையா இருக்கும் பொழுது ஒரு சின்ன பொருளை வச்சிருந்திருப்பீங்க, இல்லை ஒரு சின்ன பொம்மையை வச்சிருந்திருப்பீங்க, அதுதான் உங்களோட வாழ்க்கையா இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்பொழுது அது இர்ரெலவெண்ட்டாக இருக்கு. ஏன்? ஏன்னா உங்களோட சிந்தனையில, உங்களோட மன அமைப்புல, உங்களோட காக்னிஷன்ல மெச்சூரிட்டி வந்திருக்கு. இந்த மெச்சூரிட்டி வந்து இந்த பரம சத்தியங்களை சார்ந்து பரமசிவன் வேதங்கள்லையும் ஆகமத்திலையும் என்ன அருள் இருக்காரோ அது வந்து பகவான் நம்ம எல்லாருக்குமே விளக்குறாரு. இந்த சத்தியங்களை நம்ம வாழும் பொழுது, அந்த அல்டிமேட் அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளுக்குள்ள வரும் பொழுது, நீங்க என்னெல்லாம் கடந்த காலத்துல செஞ்சிருக்கிற கஷ்டங்கள், க கடந்த காலத்துல பட்டிருக்கிற கஷ்டங்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கூட கரைஞ்சு போயிடும். இதை தான் பகவான் தொடர்ந்து இந்த பரமசிவ சேனை ப்ரோக்ராம் வழியா நம்ம எல்லாருக்குமே சொல்லி தந்துட்டு இருக்காரு. திருவண்ணாமலையில ஒவ்வொரு மாதமும் நடக்குது. இப்போ அடுத்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து பிப்ரவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் இருக்க போகுது. ப்ராக்டிக்கலா நீங்க இதை உணர்ந்து இதை உங்களோட வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு பின்காலத்தில் நடந்த கஷ்டங்கள்ல இருந்து நீங்க வெளியில வரணும், அந்த guilt ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான பவர்ஃபுல்லான ப்ராசஸ் ப்ராசஸஸ் இருக்கு, சம்ஸ்கார தகன கிரியை அப்படின்ட்டு. கட்டாயமா அடுத்து நடக்கிற இந்த ப்ரோக்ராம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. முற்றிலும் இலவசமான ப்ரோக்ராம் இது.
அண்ட் நீங்கள் தங்குறதுக்கான இடம், உங்களுக்கான சாப்பாடு, உங்களுக்கான ப்ரோக்ராமுக்கு தேவையான எல்லா விஷயங்கள். இது ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராமோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்குது ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு. இது எல்லாத்துக்கும் மீறி உங்கள் எல்லாருக்குமே பகவானோட ஆசீர்வாதம் தினமும் இருக்கும். ஏன்னா பகவானே பர்சனலாக இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாரு. பகவானோட பர்சனல் தீட்சை உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ கட்டாயமாக கோபாலையா நீங்கள் மிஸ் பண்ணாமல் வர பிப்ரவரிக்கு இந்த பரமசிவ சேனை ப்ரோக்ராமை அட்டன் பண்ணுங்க. அதே மாதிரி மற்றவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக கமெண்ட்ல போடுங்க. நான் உங்களோட கேள்விகள் எல்லாருமே ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி எடுத்து நான் ஆன்சர் பண்ணி உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you. Nithyanandam.